ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள், ராசி பலன்கள் என்னென்னலாம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற ஸ்பெஷலான யூனிக்கான ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம் நண்பர்களே. இதனால உங்களுக்கும் முழு பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய ராசி பலன்கள் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதிங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரம் சிறப்பு வழிபாடு விநாயகர் கோயிலில் நடைபெறுங்க. அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் தொல்லைகளை தீர்ப்பதற்கு விநாயகர் வழிபாடு மூலமாக அவருடைய பரிபூர்ணமான அருளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. மேலும் லாபஸ்தானத்துல இன்றைய தினம் லாபாதிபதியும் தன ஸ்தானாதிபதியும் ஒன்றாக இணைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. ஸோ எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வகையில நல்ல அதிர்ஷ்டகரமான யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில காரிய அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்க துணையை நிற்கக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை பெறதுனால இன்னைக்கு நிறைய விஷயங்களை சிறப்பாக முடித்து நிறைய தன லாபத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. இத்தனை நாள் வந்து உங்க உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு அது கிடைக்குங்க. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடக்கூடிய, செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. ரொம்ப நாளா மனசு உறுத்திட்டே இருந்த சில கவலைகள், பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு உங்க மனதிலிருந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால நிம்மதி உருவாகும். குடும்ப வாழ்க்கையில ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களை நம்பி திடீர்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொறுப்புகளை வந்து ஒப்படைப்பாங்க.
அது மிகப்பெரிய சுமையாக நினைக்காம உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி பணிகளை வந்து ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய பணிகளை கூட நீங்கள் சுலபமாக முடித்து மற்றவங்களை ஆச்சரியப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அலுவலக பணிகளிலும் சரி, உங்கள் வியாபாரத்திலும் சரி, இன்னைக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து சேருங்க. ஸோ உங்கள் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுங்க. அதுக்கான நேரம் இப்பொழுது வந்திருக்குங்க. உங்கள் டேலண்ட்டுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு உண்டான ஆதரவும் கிடைக்கும். எனவே சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும் நண்பர்களே. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் ஏதாவது நடத்த முடியாமல் ரொம்ப நாளாக க இழுபறியாக இருக்குது அப்படின்னா, கஷ்டப்படுறீங்க அப்படின்னா, அந்த மாதிரி அரசு தொடர்பான காரியங்களில் இன்னைக்கு நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் சிறப்பாக அமைந்து பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படக்கூடிய கெத்தான ஒரு நாளாக அமைத்தர காத்திருக்குங்க. நல்ல பொருளாதார உயர்வும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அலுவலக பணிகளை கெத்து கொடுங்க. மேலும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளும் நீங்கும். எனவே நிறைய வெற்றிகரமான ஒரு வாய்ப்புகளை வந்து சேரக்கூடிய, அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தி திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வழியில், அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. நண்பர்கள் ஒத்துழைப்பின் மூலமாக நிறைய காரியங்களை வந்து உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. உற்சாகமாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக தான் உருவாகும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் எந்த விதமான போட்டிகளையும் வந்து நீங்கள் சிறப்பாக சமாளித்து அந்த போட்டிகளை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க மிகச்சிறப்பான வகையில ரொமான்ஸ்களை பெறக்கூடிய யோகம் சூப்பராக நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் தித்திப்பாக அமையுங்க. உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில சிறப்பான ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க காதலரை நீங்க சந்தித்து அதிகமான நேரத்தை அவர் கூட நீங்க வந்து செலவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில பேர் வந்து தனிமை விரும்பியாக கூட செயல்படுவீங்க. தனிமையில் இருக்கிறதும் உங்களது ஆளுமை திறனை வளர்த்துவதற்கான நல்ல வழிமுறைகளை உருவாக்கி தருவதாக அமையும். எனவே இன்றைய தினம் தனிமையிலும் இனிமை காண முடியுங்க. இன்னைக்கு எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. முடிந்த வரைக்கும் எந்த விதமான மோதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை நீங்கள் தவிர்த்து விட்டு இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த விதமான சண்டை சச்சரவுகள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அதன் மூலமாக சில பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ள வழிமுறைகள் உருவாகிவிடும். அதனால் அதை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. பணத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு புரியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருமண மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாளாக இன்னைக்கு நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புல வந்து பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து உங்க வீட்டு குழந்தைகள் கூட அதை விட அதிகமான நேரத்தை செலவிடலாம். உங்களை அதன் மூலமாக நேரங்களும் தெரியாமல் உங்க நல்ல ஒரு புரிதலை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு உங்கள் பொழுதுபோக்குலேருந்து ஈடுபடுவதற்கு உங்கள் குழந்தைகள் நல்ல ஒரு காரணியாக அமைவாங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதனால வியாபாரிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நிறைய போட்டிகளை உங்களால் சமாளிக்க முடியும். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால இன்னைக்கு நீங்கள் சும்மா இருக்கக்கூடாதுங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நமது கடகராசி என்பர்கள் கோல்டன் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உழைப்புக்கு உண்டான கெத்து கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உழைப்புக்கு உண்டான மதிப்பு கூடும். மனதை உறுத்திட்டே இருந்த சில கவலைகளுக்கு இன்னைக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய, கவலைகள் மறையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்துல அமைதி பெருகும். கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள் இன்னைக்கு நிறைய ஈடுபடலாங்க. ஏன்னா அரசு தொடர்பான காரியங்கள் இருக்கக்கூடிய மந்தத்தன்மையெல்லாம் இப்போ நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. துரிதமாக அரசு தொடர்பான உதவிகளை நீங்கள் பெற முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், குடும்ப வாழ்க்கை அழகாக மாறக்கூடிய ஒரு நாள், சிக்கல்கள் தீரும். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணியில இன்னைக்கு கெத்து காட்ட முடியும். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். மற்றவங்க உங்க வேலையின் தரத்தை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கும் நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில காரியங்களை முடிக்க முடியும். அதற்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உதவி செய்வாங்க, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய போட்டிகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்க வெற்றிகரமாக கடந்து வரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.